Welcome Jara garden. இது எங்கள் மாடி தோட்டம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம மாடி தோட்டத்தில் வெவ்வேறு ஒவ்வொரு வெரைட்டி எந்தெந்த மாதிரி இருக்குது அதோட விளக்கங்கள் தான் இந்த வீடியோ. இப்போ பாருங்கள், நம்ம முதல் பார்க்குறது தக்காளி செடி. தக்காளி செடி உண்மையிலே ரொம்ப ரொம்ப அருமையாக வந்திருக்குதுங்க. இடையில பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் செடிங்கெல்லாம் கொஞ்சம் சோர்ந்து போன மாதிரி இருந்தது. இப்போ தொடர் மழையினால் பார்த்திங்க அப்படின்னா அப்புறம் வந்து நம்ம வந்து இடையில வந்து மண்புழு உரம் கொடுத்தோம். இப்போ வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளைக்கு முன்னாடி மண்புழு உரம் கொடுத்தோம். அந்த மழை நீரும் மண்புழு உரமும் சேர்ந்து செய்த வேலைகள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தக்காளி ரொம்ப ரொம்ப அருமையாக சூப்பராக வந்திருக்கு. நல்லா முழு வளர்ச்சிங்க. இதுக்கு முன்னே வந்த தக்காளிலாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும். ஒரு ஒரு எவ்வளோ எப்படி சொல்கிறது, ஒரு வெயிட் கணக்கில் சொல்லப்போனால் ஒரு முப்பது கிராம் நாற்பது கிராம் அந்த ரேஞ்சில் இருக்கும். ஆனால் இப்போ வந்திருக்க தக்காளி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தக்காளியும் ஐம்பது கிராமுக்கு மேலே, அறுபது கிராம் எழுபது கிராம் அந்த மாதிரி நல்லா திரட்சியாக உருண்டையாக நல்லா அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இது பாருங்கள் பழுத்திருக்கு, நடுவில் இருக்கிறது லைட்டாக பழுத்திருக்கு. அடுத்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா பத்து மணி ரோஸ்.
சேரை போட்டு தான் இடம் அழகா.
அது எடுத்துட்டு ஜூம்ல.
இந்த பத்து மணி ரோஸு நீங்கள் காலையில் மாடி தோட்டத்தில் ஒரு பத்து மணிலேருந்து ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே மேலே போய் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே ரொம்ப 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 அருமையாக இருக்குங்க. கண்ணுக்கு குளிர்ச்சியாக பார்க்குறதுக்கே ரொம்ப அருமை. நம்மளோட கவலைகள், நம்மளோட வந்து ம தேவையில்லாத யோசனைகள்லாம் இருந்துன்னா நீங்கள் மேலே போய் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து எல்லாமே பஞ்சாக பறந்து ஓடிடும்.
அத்தா, இந்த வீடியோ போடுங்க அத்தா, இது நல்லா இருக்கு. எத்தனை பூ இருக்கு.
உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப மனசுக்கு அமைதியாக இருக்கும். இதை வந்து அனுபவிச்சவங்களுக்கு உணர்வுபூர்வமாக கண்டிப்பாக வந்து அதை அனுபவிச்சிருப்பாங்க.
ஈ, செம்மையா இருக்கு இந்த வீடியோ.
உங்கள் மாடி தோட்டமோ அல்லது வீட்டு தோட்டமோ வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி உங்கள் மாடி தோட்டத்தில் இருக்காங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். உங்களோட மனநிலை எப்படி இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்ததா, எப்படி இருந்ததுன்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். உண்மையிலேயே நான் மாடி தோட்டத்துக்கு மேலே போனேன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு இது இருக்கும். பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். சின்ன நமக்கு வந்து பழைய சின்ன வயசில் இருக்கிற நினைவுகள் நிறைய நமக்கு வரும். நம்ம காட்டு சைடுங்கள் அந்த காலத்தில் நிறைய காட்டு சைடு இருந்திருக்கும் இல்லைங்களா. அடுத்தது நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ரோஜா செடி. ரோஜா செடியை சொல்லணுன்னு வந்து அதை பற்றி சொல்லணுன்ற இதே கிடையாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும். அது ரோஜா செடியை நம்ம பார்க்கும்போது அந்த பூக்கள் வந்து மொட்டு வரும்போது நமக்கு ஒரு இனம் புரியாத சந்தோஷம் வரும். நம்ம மொத மொதல் ஒரு ரோஜா செடியை வாங்கி வச்சு அதில் மொதல் ஒரு மொட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களை அறியாமலே ஒரு ஒரு புத்துணர்ச்சி வரும். அது உண்மையிலே எல்லாருக்குமே இருக்கும். எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தது.
அத்தா, இன்ஸ்டால போடுறதுக்கு எவ்வளோ நேரம் எடுக்கணும்?
இது பாருங்கள் மொட்டு வந்து. அடுத்தது பாருங்கள் பூ பூ வந்து வீதல் வந்து இப்போ தான் விரிய ஆரம்பிக்குதுங்க பாருங்கள். எப்படி இருக்கு பாருங்கள். முதல்ல இருக்கிறது மொட்டு, ரெண்டாவது வந்து அரை, அதாவது அரை வடிவத்தில் வந்து பூ வந்து விரிய ஆரம்பிச்சிருக்கு. சரிங்களா? ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது எல்லாமே வந்து நீர் அதிகமாக இருக்கிறதுனால பாருங்கள் அந்த மழை வெளியேறி போயிருக்குது. இலைங்கெல்லாம் பாருங்கள் மஞ்சள் எல்லாம் இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னா தொடரும் மழை. இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.